வெற்றிகரமாக திமுகவுடன் சரணடைந்த விடுதலை சிறுத்தைகள். ஆதவ் அர்ஜுனா கட்சியை விட்டு வெளியேற்றப்படுவாரா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ஆதவ் அர்ஜுனான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு பேசிக்கலாக பாடி பில்டர், ஜிம்லலாம் இருந்தார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாட்ரி மார்டினுடைய மருமகன். கொஞ்சம் பெரிய இடத்துலலாம் லிங்க்ல இருந்தார். அவர் அப்புறம் 2024 தேர்தலுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகளுக்கு சேர்ந்தார். அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி தொகுதி பொது தொகுதி விடுதலை சிறுத்தைகள் சார்பாக பல முறை திமுகவிடம் கேட்கப்பட்டது, கொடுக்கல. 2019 என்ன சீட் கொடுத்தாங்களோ அதே தான் கொடுத்தாங்க, 2 தனி தொகுதி. திருமாவளவன் எவ்வளோ ட்ரை பண்ணாரு, முடியல. இந்த சூழலில் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனா ஜூனியர் விகடனில் பேசினார், கூட்டணி ஆட்சி வேண்டும். இப்போ ஆந்திராவில் நடிகருக்கெல்லாம் கூட்டணி ஆட்சி கொடுத்துருக்காங்க, சொந்த மெஜாரிட்டி வந்து கூட. தமிழகத்தில் 40 வருஷமாக அரசியல் பண்ணுற திருமாவளவனுக்கு துணை முதலமைச்சர் பதவி ஏன் கொடுக்கலன்னா கேட்டார். உடனே திமுக சார்பாக ஆராசெல்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ணார். ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட, 4 நாளைக்கு முன்னாடி கூட திருமாவளவன் சொன்னார், எங்களுக்கு சீட்டெல்லாம் முக்கியம் இல்லை, கொள்கைகள் முக்கியம், அதிகாரம் வேணும்லாம் சொல்லியிருந்தார். இந்த சூழலில் இப்போது இன்றைக்கு இந்த சமயத்துக்கு ரவிக்குமார் எம்பி, விழுப்புரம் தொகுதி எம்பி ஆதவ் அர்ஜுனாவை கண்டிச்சிருக்கார். கிட்டத்தட்ட ஆராசா சொல்லி அதே வார்த்தைகள், எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம், சீட்டு முக்கியம் இல்லை, நாங்கள் திமுக உதவினாலும் அவங்களால நாங்கள் 2 எம்பி, அவரே எம்பி தானே, சந்தோஷமாக தானே இருப்பார், 2 எம்பின்னு இருக்கார். எந்த அளவுக்கு திருமாவளவன் இவ்வளோ நாள் பேசினாரோ அதே குரலில் ஆதவ் அர்ஜுனா பேசும்போது இப்போ 2-3 விடுதலை சிறுத்தைகள்காரங்களே கடுமையாக எதிர்க்கிறாங்க ஆதவ் அர்ஜுனாவை. அப்போ இவ்வளோ நாள் நடந்தது என்ன எனக்கு புரியல. ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா அந்த துணை முதலமைச்சர் கோரிக்கைக்காக கட்சியிலிருந்து வெளியேற்றப்படுவாரா? ஏனென்றால் அந்த கட்சியை எவ்வளோ பேர் அவரை விமர்சனம் செய்யும்போது திமுக ஆதரவாக சரணடைந்த போது இதுக்கு மேலே அவர் அந்த கட்சியிலிருந்து என்ன பிரயோஜனம்? ஏன்னா அவங்க கம்ப்ளீட்டாக திமுக கிட்ட சரணடைஞ்ச மாதிரியே அந்த வார்த்தைகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.